நல்ல வாழ்க்கை யாருக்கு அமையும்? அது ஒரு அழகான குட்டி தீவு. இது சொர்க்கமோ என வியக்கும் அளவிற்கு இயற்கை வளங்கள் கொட்டி கிடந்தன. அங்கே ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களை தன் சொந்த பிள்ளைகள் போல் பார்த்து கொள்ள ஒரு தலைவர் இருந்தார். அவருக்கு இப்போது வயதாகிவிட்டது. அவருக்கு பின் இந்த காட்டை ஆள்வதற்கான பொறுப்பை ஒரு திறமையானவரிடம் ஒப்படைக்க விரும்பினார். அதற்காக பல போட்டிகள் வைக்கப்பட்டது. திறமையான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். போட்டிகள் கடுமையாக இருந்தது. ஐந்து நாள் நடந்த போட்டிகளில் இரு இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இருவருமே வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர்களாக இருந்தனர். பெரியவருக்கு குழப்பம் வந்துவிட்டது, இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என. மறுநாள் இரண்டு வீரர்களையும் அவர் இடத்துக்கு வரவழைத்தார். இளைஞர்களே, நீங்கள் இருவருமே மிக திறமையானவர்கள்தான். உங்களுக்கு நிகர் யாருமில்லை. ஆதலால் இறுதி போட்டை ஒன்றை வைத்து அதில் வெற்றி பெறுபவரை காட்டின் தலைவராக நியமிக்கப் போகிறேன். இப்போது உங்கள் இருவருக்கும் ஆயுதங்கள், சமையல் பாத்திரங்கள், நம் உணவு தானியமான சோளம் ஒரு மூட்டையும் கொடுக்கப்படும். நம்முடைய ஆட்கள் உங்கள் இருவரையும் நம்முடைய தீவிற்கு அருகில் இருக்கும் வெவ்வேறு தீவுகளில் படகில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து விடுவார்கள். நீங்கள் உங்களிடம் இருக்கும் தானியத்தை சாப்பிட்டு அது தீரும் வரை அந்த தீவுகளிலேயே இருக்க வேண்டும். யார் அதிக நாட்கள் தானியங்களை பயன்படுத்தி தாக்கு பிடிக்கிறீர்களோ அவன்தான் காட்டின் தலைவன். ஒருவேளை உங்களிடம் உள்ள தானியம் தீர்ந்துவிட்டால் நீங்கள் அங்குள்ள சுள்ளிகளை பொறுக்கி தீ மூட்ட வேண்டும். அதிலிருந்து வரும் புகையை வைத்து நம்முடைய ஆட்கள் உங்களை படகில் வந்து மீட்டு விடுவார்கள். உங்களை கண்காணிப்பதற்காக நான் சில ஆட்களை நியமித்துள்ளேன். பெரியவர் சொன்ன நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு ஆளுக்கொரு தீவுக்கு பயணமானார்கள். அவர்களுக்கு அந்த சோளம் மூன்று மாதத்திற்கு போதுமானதாக இருக்கும். அதை தவிர அந்த தீவுகளில் கிடைக்கும் முயல் மீன்களையும் சாப்பிடுவதற்கு பயன்படுத்தி கொள்வார்கள். அடுத்த இரண்டு மணி நேரத்தில் ஆளில்லா வெவ்வேறு தீவுகளில் இரண்டு இளைஞர்களும் இறக்கிவிடப்பட்டார்கள். இரண்டு தீவுகளிலும் எங்கேயும் புகை எழும்புகிறதா என பார்த்தபடி எந்நேரமும் படகை எடுத்துச் செல்ல ஆயத்தமாக ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள். நாட்கள் ஓடின. மூன்று மாதமும் முடிவடைந்து விட்டது. ஒரு நாள் ஒரு தீவின் கடற்கரையில் இருந்து புகை எழும்பியது. உடனே ஒரு படகு புறப்பட்டு அங்கு எலும்பும் தோலுமாக இருந்த இளைஞனை மீட்டது. அவன் கரைக்கு வந்ததும் மற்றவன் இன்னும் வரவில்லை என்பதை அறிந்து திடுக்கிட்டான். அவன் பெரியவரிடம், எங்களுக்கு கொடுப்பட்ட சோளம் இரண்டு மாதத்திற்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. இருந்தாலும் நான் சாமர்த்தியமாக மூன்று மாதத்திற்கு மேல் தாக்கு பிடித்து விட்டேன். அவனும் என்னை போல் தாக்கு பிடித்திருப்பான் என்ற நம்பிக்கை எனக்கில்லை என்றான். பெரியவருக்கு அவன் சொன்னதை கேட்டு பயம் உண்டாகிவிட்டது. இருந்தாலும் இன்னும் சிறிது நாட்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் என எண்ணினார். நான்கு மாதங்கள் கடந்து விட்டன. தலைவருக்கே சந்தேகம் வந்துவிட்டது. தானே நேரில் சென்று பார்த்து விடலாம் என முடிவு செய்து ஒரு படகோட்டி அழைத்து படகை எடுக்கச் சொன்னார். இரண்டு மணி நேரத்தில் படகு அந்த தீவை அடைந்து விட்டது. அவனை உயிரோடு பார்க்க போகிறோமா, இல்லை எலும்பு கூடாய் பார்க்க போகிறோமா என்ற அச்சத்தில் அவருக்கு நெஞ்சம் படபடத்தது. ஏனெனில் அந்த தீவுகளுக்கு சென்ற சில பேர் பசியில் இறந்ததும் உண்டு. இந்த போட்டியை அறிவித்தது தவறோ என்று கூட எண்ணினார். தீவுக்குள் கொஞ்ச தூரம் நடந்து சென்றதுமே தான் கண்ட காட்சியில் ஆடி போனார். ஆம், ஆங்கே மூங்கில்களாலும் ஓலைகளாலும் கட்டப்பட்ட அழகான வீடு அவர்களை வரவேற்றது. அதிலிருந்து அவர்கள் தேடி வந்த இளைஞன் ஓடி வந்தான். முன்னை விட இப்போது உடல் பருமன் கொஞ்சம் கூடியிருந்தான். உள்ளே வாருங்கள் தலைவா என்று அழைத்துச் சென்று அமர வைத்தான். உள்ளே ஓடிப்போய் சூடான சோள அடையையும் மீனும் கொண்டு வந்து கொடுத்தான். தலைவருக்கு ஒன்றும் புரியவில்லை. உனக்கு கொடுத்த சோளம் மூன்று மாதத்தில் முடிந்திருக்குமே, ஆனால் இங்கு வந்து பார்த்தால் நீ ஒரு அழகான சோள வனத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறாயே, எப்படி இது சாத்தியம்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்றார். தலைவரே, நான் இங்கு வந்த அன்றே தானியத்தின் ஒரு பகுதியை எடுத்து விதைத்து விட்டேன். அது இரண்டு மாதத்தில் அறுவடைக்கு தயாராகிவிட்டது. எனது உணவு தேவையும் தீர்ந்தது. இந்த நான்கு மாதங்கள் இல்லை, இன்னும் எத்தனை வருடங்களானாலும் என்னால் இங்கே தாக்கு பிடிக்க முடியும். தலைவர் சந்தோஷத்தில் அவனை கட்டி தழுவி மகிழ்ந்து போனார். இந்த போட்டியை வைத்தது தவறோ என்று எண்ணினேன். ஆனால் நீயோ உன் அறிவாலும் உழைப்பாலும் என்னை திணறடித்து விட்டாய். நீதான் சிறந்த தலைவன் என அகமகிழ்ந்தார். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டால் அது கஷ்டத்தில் தான் முடியும். அதுபோல் நமக்கு கிடைத்தவற்றை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டும். அதை விடுத்து எனக்கு வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என கிடைத்த வாழ்வே வீணாக்க கூடாது. அதுபோல் கையில் கொடுக்கப்பட்டதை திட்டமிட்டு பெருக்கிக் கொள்கிறவர்களே வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். அது பொருளானாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.